Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூப்பரான வீடியோவை தாங்க அதிரடியாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான நாள். அதுவும் இன்றைக்கி பெருமாள் கோவில்களில் ரொம்ப கோலாகலமாக விழா நடந்துகிட்ருக்கோம். ஸோ என்ன ஸ்பெஷலான நாள், என்ன விழா நடக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி. இன்றைக்கான ஏகாதசி தான் மகா வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசியில் அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லையும் பெருமாளுக்கு சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ராஜ அலங்காரத்தில் காட்சி தருவார். ஸோ திருப்பதியில் இருந்து ஸ்ரீரங்கத்திலிருந்து அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லையும் இன்றைக்கி பெருமாள் வைரத்தில் ஜொலித்துட்டு இருப்பாரு. ஸோ இன்றைக்கி பர்டிகுலராக திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான தரிசனம் பண்ணால் அதை விட நமக்கு புண்ணியம் வேறு எதுவும் கிடையாது. ஆனால் திருப்பதி ஏழுமலையான இப்போ நினச்சா நம்மளால் தரிசனம் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நம்ம ட்ராவல் பண்ணணும், நிறைய இது இருக்குது, அதெல்லாம் கடந்து தான் பெருமாளை பார்க்கணும். பெருமாளை பார்க்குறது அவ்வளவு ஈஸியான காரியம் இப்போ கிடையாது. ஆனால் பெருமாளை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருப்பதியில் பெருமாள் கோவில் நிறையவே வந்து இருக்கும். திருப்பதி ஏழுமலையான் மலை உச்சியில் ஒருத்தர் இருந்தாலும் கீழ் திருப்பதியில் நிறைய ஏழுமலையான் கோவில் இருக்குது. அந்த ஒரு ஏழுமலையான் கோவிலில் ஏழுமலையான் வந்து அற்புதமாக ராஜ அலங்காரத்தில் காட்சி தராரு. அந்த காட்சியை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த காட்சியை நீங்கள் பார்க்கும்போது சாட்சா திருப்பதி ஏழுமலையான நின்ற கோலத்தில் இருக்கிறாருல பெருமாள், அவரை பார்க்கறது போலவே இருக்கும். ஸோ யாரை பார்த்தா என்ன, பெருமாளை இன்னைக்கு பார்த்தாவே நமக்கு மிகப்பெரிய பாக்கியம்தான். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ வீடியோவை பார்த்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க. அதே போல் இன்றைக்கான இந்த வைகுண்ட ஏகாதசியுடைய முழு சிறப்பையும், இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசியில் இன்னைக்கப்புறம் விரதம் இருக்கிறது, வழிபாடு செய்கிறத பற்றியும் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு காமிக்கக்கூடிய வீடியோவையும் தாள்களையும் தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ பெருமாளெல்லாம் இன்றைக்கி பார்க்குறதுக்கு நிறைய க்யூவில் வெயிட் பண்ணணும். இன்றைக்கி நிறைய பேரால் போக முடியாமல் சூழ்நிலையில் இருக்கிறவங்களாம் வருத்தப்பட்டிருந்த எல்லாருக்குமே பெருமாளே இந்த வீடியோவை உங்களுக்கு காமிச்சு கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ண புண்ணியத்தை கொடுக்குறாரு. முதல்ல வீடியோ காட்சியை பாருங்கள், அதுக்கப்புறம் மற்றதை பார்க்கலாம்.
என்ன நண்பர்களே, வீடியோவை வந்து பார்த்தீங்களா? வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக கூஸ்பம் மூமெண்ட் உங்களுக்கு இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ கூஸ்பம் மூமெண்ட்டோட இன்னும் வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், ஏன் இந்த ஏகாதசிக்கு மட்டும் இத்தனை சிறப்பு அப்படிங்கிற மாதிரி, இந்த ஏகாதசி விரதம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற டவுட்டும் இருக்கும். ஸோ அந்த டவுட்டை இன்னைக்கு நாளில் உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறேன். அதாவது இந்த நன்னாளில் அந்த டவுட்டை கிளியர் பண்ண போகிறேன். ஸோ வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பு, ஏகாதசி விரதம் உருவானது எப்படி அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசியான இன்னைக்கு விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டும் கிடையாது, 7 ஜென்மங்களில் செய்த பாவங்களை நீக்கக்கூடியதாக அமையும். வைகுண்ட ஏகாதசியில் இன்னைக்கு இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் இறைபக்தியோடு தர்ம சிந்தனையோடு இனிய குணத்தோடு இருப்பவர்களே ஏகாதசியில் மரணம் அடைவாங்க. இது வந்து ஒரு நியதியாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மொத்தம் 15 திதிகள் இருக்குது. ஆனால் இவற்றில் ஒரு சில திதிகள் மட்டுமே அதிக சிறப்பு மிக்கதாகவும் அந்த நாட்களில் விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இந்த திதிகள் அனைத்திலும் சிறப்பான இடம் வந்து ஃபர்ஸ்ட் ஏகாதசி திதிக்கு உண்டு. இந்த திதிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு, யார் இந்த ஏகாதசி என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு இருக்கப்படக்கூடிய விரதங்கள்லேயே மிக முக்கியமானது ஏகாதசி விரதம். பாவங்களை போக்குவதோடு மோட்சத்தை தரக்கூடியது ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. தேவர்களுக்கு நிகரான அந்தஸ்தின அவர்கள் பெறுவார்கள். அதிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இன்னைக்கான ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுது. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் வைகுண்ட ஏகாதசியான இன்னைக்கு மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, 7 ஜென்மங்களில் செய்த பாவங்களை நீக்கக்கூடியதாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாதுங்கிறது புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. வாழ்நாள் முழுவதும் இறை பக்தியோடு தர்ம சிந்தனையோடு இனிய குணத்தோடு இருப்பவர்களுக்கு தான் இன்னைக்கு மரணம் கூட நிகழும் என்பது குறிப்பிடப்படுகிறது. பஞ்சாங்கத்தோடைய அடிப்படையில் தான் இது வந்து சொல்லப்படுது. ஆக்சுவலி யார் இந்த ஏகாதேசி அப்படிங்கிற டவுட் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். தேவர்களையும் முனிவர்களையும் ஒரு முறை முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான். அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். முரணும் விஷ்ணுவும் போரிட்டு வெற்றி பெற்றார். அதாவது முரணும் விஷ்ணுவும் போரிட்டு விஷ்ணு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்போது முரண் வந்து பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார். அவள் முரணோடு போரிட்டு அவனை வென்றாள். அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதேசி என்று பெயர் சூட்டினார் பெருமாள். அசுரனை வென்ற நாள் ஏகாதேசி என அழைக்கப்படும். அன்று தன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளித்தார். அந்த தினமே வைகுண்ட ஏகாதேசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுது. ஏகாதேசி திதி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் ஏகாதேசி தினத்துல விரதம் இருந்தால் திருமாலுடைய அருளை முழுவதுமாக பெற முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஸோ இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசிங்கிறது நமக்கு இப்போ எவ்வளோ சிறப்புங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கான வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருப்பது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். விரதம் இருப்பது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க முன்தினமான தசமி நாளில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்ருக்கணும். இப்பயே ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக பெருமாளை வழிபட்டு விரதத்தை செய்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி இதுக்கப்புறம் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உணவு உட்கொள்ளாமல் இருக்கணும். குளிர்ந்த நீரை மட்டும்தான் பருகணும், சூடான நீர் பருகக்கூடாது. இன்றைக்கி விரதம் இருக்கக்கூடிய இந்த டைமுக்கு அப்புறம் எக்காரணத்தை கொண்டு துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கான துளசியை வந்து நீங்கள் காசு கொடுத்து கடையிலேருந்து வாங்கிக்கோங்க, இன்றைக்கி பறிக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் இன்றைக்கி நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணும். இன்றைக்கி மெயினாக வந்து இரவு வந்து முழுவதுமே கண் விழித்து புராண நூல்களை படிக்கிறது, விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி ஆகியவற்றை பாராயணம் செய்யணும். அதை விட்டுட்டு தாய விளையாடுறது, மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது அந்த மாதிரியான தவறுகள் வந்து செய்யக்கூடாது. அப்புறம் நாளைக்கு துவாதசி வருதுல, அன்னைக்கு வந்து என்ன பண்ணுன்னா காலையிலே 21 வகை காய்கறிகள் வந்து சமைத்து உணவில் வந்து இடம் பெறணும். அதாவது வாழை இலையில வந்து வைத்து சாப்பிட்ணும். அதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இது அவசியம் இடம் பெற்றிருக்கணும். இது இல்லாமல் சமையல் இருக்கக்கூடாது. நீங்கள் துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு பகல்லையும் உறங்கக்கூடாது. 10வது திதியாக தசமி, 11வது திதியாக ஏகாதசி, 12ஆம் திதியாக துவாதசி. இந்த 3 திதிகள்லையுமே விரதம் மேற்கொள்கிறது தான் வைகுண்ட ஏகாதசியுடைய சிறப்பு. இப்படியெல்லாம் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா பலன்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க.
இந்த மாதிரி ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள். ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால சகல சௌபாக்கியங்களையும் அடைய முடியும். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் இன்னைக்கு சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்தீங்கன்னா பாவங்கள் நீங்கி பெருமாளுடைய அருள் கிடைக்கும். ஸோ இன்னைக்கு சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை நீங்கள் சூப்பராக வந்து பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்றைக்கி இந்த இதை வந்து பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.